napkin மேலே கொஞ்சம் பல் விளக்குற toothpaste பூசி பாருங்கள், கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. அது ஏன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே கிச்சன் வேலைகளை ரொம்ப குயிக்காக முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஃபர்ஸ்ட் டிப் பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் நெயில் பாலிஷ் நம்ம பயன்படுத்துவோம். தவறுதலாக கை நழுவி அந்த பாட்டிலில் இருக்க நெயில் பாலிஷ் கொட்டிடுச்சுனாலும் இல்லை குழந்தைங்க இந்த மாதிரி கொட்டிட்டாங்கனாலும் இதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டங்க. இதை நம்ம துணியில் க்ளீன் பண்ணோன்னா இந்த நெயில் பாலிஷ் அப்படியே துணியில் ஒட்டிக்கும். அது மட்டும் இல்லை, சில நேரம் நம்ம டைல்ஸில் இது ஒரு கரை மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பிடிச்சிக்கும் நம்ம உடனே துடைக்காத பட்சத்தில். இதை நம்ம உடனே க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். சப்போஸ் நீங்கள் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ரொம்ப காஞ்சி போயிடுச்சு, எப்படி இதை க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியலன்னு யோசிச்சிங்கன்னா இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சுலபங்க. நம்ம வீட்டில் இருக்க இந்த ஒரே ஒரு பொருள் போதும், இந்த நெயில் பாலிஷ் கரையை ரொம்ப குயிக்காக ரிமூவ் பண்ணிடும். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஒரு எக்ஸ்பயர்டான பர்ஃப்யூம் தான் எடுத்திருக்கேன். எக்ஸ்பயர்டு இல்லாத பர்ஃப்யூமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. சில நேரம் நம்ம வீட்டில் எக்ஸ்பயர்டு ஆனது, அப்படி இல்லைன்னா நமக்கு பிடிக்காத ஃப்ளேவரில் இந்த மாதிரி பர்ஃப்யூம் பாடி ஸ்ப்ரே வச்சுருப்போம். அப்படி வேஸ்ட்டாக போகிற அந்த சென்ட்டை நம்ம இந்த மாதிரி நெயில் பாலிஷ் கொட்டின இடத்துல ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதும். ரொம்ப சுலபமாக இதை க்ளீன் பண்ணலாம். இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்தாலே போதும். ரொம்ப அழகாக ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம கை வலிக்காமல் இதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக இது என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாம், அதனால தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த க்ளீனிங் ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் ஒரு ஃபாயில் பேப்பர் தாங்க எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட ஃபாயில் பேப்பர் இல்லாத பட்சத்தில் நீங்கள் நியூஸ் பேப்பர் பயன்படுத்தலாங்க. இப்போ இந்த ஃபாயில் பேப்பரை நான் ரெண்டாக கிழிச்சி எடுத்துக்க போகிறேன். இது போல் ரெண்டு போர்ஷனாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த ரெண்டு பாலித்தீன் கவர்லையும் ஒரு ஆறு ஏழு போல் கிராம்பு எடுத்திருக்கேங்க. இந்த கிராம்பு கூட நான் அடுத்து எடுத்திருக்கிறது குளிக்கிற சோப்பு, அதாவது வாசனை சோப்பு ஒன்று எடுத்திருக்கேன். இந்த சோப்பை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. புதுசாக இருக்கிற சோப்பும் பயன்படுத்தலாம். இல்லை நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் கரைஞ்சி குட்டியாக வேஸ்ட்டாக போகிற இது போன்ற சோப்பையும் நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சோப்பை இது போல் இந்த ரெண்டு ஃபாயில் பேப்பர்லையும் கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஃபாயில் பேப்பரை நல்லா இது போல் நாலாக ஆறாக மடித்து நல்லா ரேப் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு எதுவும் ரப்பர் பேண்ட் எதுவும் தேவையில்லைங்க. இது போல் நீங்கள் சுற்றி வச்சாலே இது நல்லா பிரியாமல் டைட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ரெண்டு பொட்டலத்தையும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன ஊக்கு எடுத்து நல்லா இந்த ஃபாயில் பேப்பர் ஃபுல்லாக குட்டி குட்டியாக எல்லா இடத்துலையும் ஓட்டைகள் போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த ரெண்டு பொருட்களோட வாசனை வெளியில் வரும். இதில் இருக்க சோப்பு நல்லா வாசனை தரக்கூடியது, கிராம்பும் நல்லா வாசனை தரும். இருந்தாலும் அதில் இருக்கிற மருத்துவ குணம் பூச்சிகளுக்கு சுத்தமாக ஆகாது. இந்த கிராம்பு வாசனைக்கு எந்த பூச்சியும் கிட்டக்க வராது. இந்த ரெண்டு பொருட்களும் சேரும்போது நம்ம பயன்படுத்துகிற ஷூவில் எந்தவித பூச்சி பொட்டும் கிட்டக்க வராதுங்க.
இப்போ ஸ்கூல் எல்லாம் ரீஓப்பன் ஆகிடுச்சு. குழந்தைங்கெல்லாம் இந்த மாதிரி ஷூ யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அடிக்கடி ஷூவை வாஷ் பண்ணிகிட்டு இருக்க டைம் இருக்காது. இருந்தாலும் ஷூவில் ஒரு வித பேட் ஸ்மெல் வரும். அதை அப்சர்வ் பண்ணுறதுக்கு இது போல் ஒரு பொட்டலத்தை போட்டு விட்டிங்கன்னா மாதக்கணக்கானாலும் இதை நம்ம மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. இது நல்ல ஒரு வாசனையை தந்துக்கிட்டே இருக்கும். எந்தவித பூச்சி பொட்டையும் ஷூ பக்கம் அண்டை விடாதுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்புக்கு கேரட் எடுத்திருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம லேட்டாக எந்திரிச்சுப்போம், அன்னைக்கு கடகடன்னு வேலை செய்யணும்னு நினப்போம். அது போன்ற சமயத்தில் உங்களுக்கு டைம் இல்லை, ரொம்ப குயிக்காக வேலை முடிக்கணும்னா இது போல் கேரட்டோட முனையை கட் பண்ணிவிட்டு நீங்கள் பருப்பு வேக வைக்கிற அந்த குக்கர்லேயே அந்த கேரட்டை முழுசாக சேர்த்துக்கோங்க. கேரட்டை நம்ம கட் பண்ணுறதுக்கு டைம் இல்லாத டைமில் இது போல் குயிக்காக நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ பருப்பு வேக வச்சு எடுத்தாச்சு. வேக வச்சதுக்கப்புறம் இந்த கேரட்டை அப்படியே நம்ம வெளியில் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கேரட் ஃபுல்லாகவே நல்லாவே வெந்திருக்கும். இந்த வெந்த கேரட்டை நம்ம குக் பண்ணும்போது ஒரு நிமிஷம் கூட ஆகாது. இந்த பொரியலை குயிக்காக தாளித்து எடுத்துடலாம். இதை கட் பண்ணுறதுக்கும் நமக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. ஏன்னா இந்த கேரட் ஏற்கனவே வெந்து போயிருக்கும். இதில் கத்தியை லேசாக நீங்கள் வச்சு உங்களுக்கு எந்த ஷேப்லனாலும் கட கட கடன்னு கட் பண்ணி எடுத்துடலாம். அது மட்டும் இல்லைங்க, இதை நம்ம பொரியல் பண்ணுறதுக்கும் ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. என்னைக்காவது நீங்கள் லேட்டாக எந்திரிச்சிட்டிங்க, ரொம்ப குயிக்காக சமையல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பொரியலை ட்ரை பண்ணுங்கள். கேரட் மட்டும் இல்லைங்க, பொட்டேட்டோ கூட நீங்கள் இந்த மாதிரி பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இது உங்களோட வேலையை ரொம்ப குயிக்காக முடிக்கக்கூடியதாக இருக்கும். அது அது மட்டும் இல்லை, நம்ம கேரட்டை இது போல் வேக வைக்கும்போது நமக்கு கேஸ் செலவும் மிச்சம், நம்மளோட நேரமும் ரொம்பவே மிச்சமாகும், நம்மளோட வேலையும் குயிக்காக முடிஞ்சிடும். கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் யூஸ் பண்ணிக்கட்டும். அடுத்த டிப்புக்கு நான் ரிமோட் எடுத்திருக்கேன். நம்ம நம்ம வீட்டில் பலதரப்பட்ட ரிமோட் இருக்கும். டிவி, ஏசின்னு எல்லாத்துக்குமே இப்போ ரிமோட் வச்சுருப்போம். அது மட்டும் இல்லை, குழந்தைங்க விளையாடக்கூடிய டாயில் கூட இது போன்ற பேட்டரிகள் இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ணுற பேட்டரியில் ஏதாவது ஒரு பேட்டரியில் அந்த பவர் போயிடுச்சு அப்படின்னா நம்ம அதை தூக்கி போட்டுட்டு புது பேட்டரி வாங்கி யூஸ் பண்ணுவோம். சப்போஸ் நம்ம வெளியில் போய் வாங்க முடியாத டைமில் நம்ம வீட்டில் இது மாதிரி சின்ன பேட்டரி மட்டும் இருக்குங்க. அந்த டைமில் சின்ன பேட்டரியும் பெரிய பேட்டரியும் போட்டு நம்ம ரொம்ப சுலபமாக இந்த ரிமோட்டை யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. இப்போ என்கிட்ட ஒரு பெரிய பேட்டரி இருக்குது, ஒரு சின்ன பேட்டரி இருக்குது. இது ரெண்டுத்துலேயுமே நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த பேட்டரியை நம்ம ரிமோட்டில் மாட்டி விட்டுக்கலாம். இந்த சின்ன பேட்டரியை மாட்டுறதுக்கு முன்னாடி அதில் இது போன்ற ஒரு ஃபாயில் பேப்பரை நல்லா சுற்றிக்கோங்க. எந்த அளவு குட்டியாக சுற்ற முடியுமோ சுற்றி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த பெரிய பேட்டரியோட கேப்பை இந்த ஃபாயில் பேப்பர் ஃபில் பண்ணுவோங்க. அப்போ நம்ம சின்ன பேட்டரி பயன்படுத்தினாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை நீங்கள் இது போல் அந்த பேட்டரி போடக்கூடிய இடத்துல சொருகி விட்டுட்டு கீழே இந்த சின்ன பேட்டரியும் வச்சு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த ரிமோட் சூப்பராக ஒர்க் ஆகும். ரிமோட்லேயோ இல்லைன்னா நம்ம வீட்டு வால் கிளாக்கில் எதுலனாலும் இந்த மாதிரி சின்ன பேட்டரி இருந்ததுன்னா அதை பெரிய பேட்டரியாக மாற்றுறதுக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்களே பாருங்கள், இந்த ரிமோட்டில் ஸ்டார்டிங்கில் லைட் எரியவே இல்லை, ரெட் கலரில் ஒரு லைட் எரியும் பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ இந்த ரிமோட் சூப்பராக ஒர்க் ஆகும். நம்ம இதை டெம்பரவரியாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் எடுத்திருக்கிறது இந்த மாதிரி napkin தாங்க. நம்ம லேடிஸ் பீரியட் டைமில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த நாப்கினை நம்ம இப்படி கூட யூஸ் பண்ணலாமான்னு கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. இப்போ நான் ஒரு napkin எடுத்திருக்கேன்.
மேலே
இருக்கிற அந்த ரேப்பரை கிழிச்சி எடுத்துக்கோங்க. அந்த சைடில் ஒட்டக்கூடியதை இது போல் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற வெள்ளை கலரில் இருக்கிற எந்த பிராண்டு டூத் பேஸ்ட்னாலும் எடுத்துக்கலாங்க. வெள்ளை கலரில் இருக்க toothpaste மட்டும்தான் யூஸ் பண்ணணும், ஜெல் டைப்பில் இருக்கிறது யூஸ் பண்ணாதீங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை இந்த நாப்கினில் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ நான் அடுத்து எடுத்துருக்கிறது வாசலின். வாசலின் ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பொருட்களையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இது அந்த napkin ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா இது போல் பூசி விட்டுக்கோங்க. இப்போ இந்த நாப்கினை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு ரொம்ப நேரம் நின்று சமைக்கும் போதோ, அப்படி இல்லைனா அதிகமாக தூக்கம் இல்லாத காரணத்தினாலோ, அதிகமாக உடம்புல இருக்க பித்தத்தினாலோ இது போல் பித்த வெடிப்பு வருங்க. இந்த பித்த வெடிப்பு அப்படியே விட்டுட்டோன்னா நாளாக நாளாக இந்த வெடிப்பு அதிகமாகி நம்ம கால்களில் வலி ஏற்படும். அந்த வெடிப்பு இருக்கிற இடத்துல அப்படியே நமக்கு ரத்தம் கூட வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி டைமில் இதை ட்ரீட் பண்ணுறது ரொம்பவே அவசியங்க. அது மட்டும் இல்லை, நம்ம கால் பாதம் நல்லா அழகாக இருக்கிறதுக்காக பியூட்டி பார்லர் போய் மெடிக்யூர் பெடிக்யூர்லாம் செய்வோம். அது போல் எதுவுமே செய்ய வேணாங்க. இப்போ நான் வச்சிருக்கிற மாதிரி இந்த பேடில் கொஞ்சமாக பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதை உங்கள் கால் பாதத்தில் வச்சுட்டு இது போல் ஒரு சாக்ஸ் போட்டு விட்டுக்கோங்க. இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட்டை நம்ம பாதத்தில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கவர் பண்ணி வைக்கணும். அதுக்காக தான் சாக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். எந்த வித காற்றோட்டமும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம ரேப் பண்ணி வைக்கும்போது இது நல்லா நம்மளோட கால்களில் இருக்கிற அந்த வெடிப்பை சரி பண்ணி விடுங்க. இது நம்ம டைரெக்டாக பாதத்தில் அப்ளை பண்ணலாமேன்னு கேட்பீங்க. அப்படி பண்ணோன்னா நம்ம சாக்ஸ் போடும்போது எல்லாமே சாக்ஸில் ஒட்டி பிடிச்சிக்கும். அதுக்காக தான் napkin யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து நல்லா வெது வெது தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் இது போல் நல்லா ஊற விட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு சுத்தமான துணியில் தொடச்சி பாருங்கள். உங்கள் கால்களில் இருந்து அந்த பித்த வெடிப்பு காணாமல் போகும். இது உங்களுக்கு அதிகமாக இருக்குதுன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு முறை செய்கிறதா இருக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து செய்யக்கூடாது. வாரத்துக்கு ஒரு முறைன்னு இதை செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.